வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, பணம் இல்லாம நிறைய பேர் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவியா இருக்குங்க. இந்த பரிகாரத்திற்கு நம்மளுக்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னா ஒரே ஒரு பூ. அது எந்த பூ அப்படின்றத நான் சொல்றேன். இந்த பூவை வைத்து நீங்க பரிகாரம் செய்யும் பொழுது ஏதாவது ஒரு ரூபத்துல உங்க கையில பணம் வந்து சேருங்க. அப்படி ஒரு அற்புதமான பரிகாரத்தை இன்னைக்கு பார்க்க போறோம். கையில பணம் இல்லாம கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த பரிகாரத்தை உடனடியாக செய்து பார்க்கலாம். அந்த பூ என்ன அப்படின்றதையும் இந்த பூவை வைத்து என்ன மாதிரியான பரிகாரம் எந்த முறையில செய்யணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் அந்த அற்புதமான பரிகாரம் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போலாம். பணத்தோட தேவை அப்படின்றது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அன்றாடம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த பண தேவை பூர்த்தி ஆயிட்டாலே போதுங்க, கடன் அப்படின்ற ஒன்றை தேடி நம்ம போகவே மாட்டோம். கடன் அப்படின்ற ஒன்றை ஒருவரோட வாழ்க்கையில ஏற்படாம இருக்கவும் அந்த கடனை வாங்காம இருப்பதற்கும் என்ன வேணும் அப்படின்னா அவர்களுக்கு தேவைப்படும் நேரத்துல பணம் இருந்தாலே போதுங்க. அந்த மாதிரி நம்மளுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம், அதுவும் ஒரே ஒரு பூவை வைத்து செய்ய போறோம். அந்த அற்புதமான பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னா, கஷ்டமான சூழ்நிலையில நம்ம இருக்கும்போது யாராவது ஒருவரோட ரூபத்துல நமக்கு உதவி கிடைத்தா அந்த உதவியை தான் நம்ம தெய்வத்தின் அருளால் கிடைத்தது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் இக்கட்டான சூழ்நிலையில பண தேவை ஏற்படும் பொழுது ஏதாவது ஒரு ரூபத்துல பணம் நம்ம வந்து சேருங்க. அப்படி வந்து சேர்ந்தது அப்படின்னா அது நமக்கு மிகவும் சந்தோஷமா தான் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்துல அந்த பணம் நம்ம வந்து அடைய நம்ம ஒரு பூவை வைத்து மிக எளிமையான முறையில ஒரு பரிகாரம் செய்ய போறோம். இதற்கு தேவைப்படக்கூடிய அந்த பூ என்ன அப்படின்னா செம்பருத்தி பூங்க. இந்த பரிகாரத்துக்கு நம்மளுக்கு முக்கியமா தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா இந்த செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூ உங்க வீட்டிலேயே இருக்கு அப்படின்னா அதை அந்த செடியில இருந்து பறித்து யூஸ் பண்றது அப்படின்றத செய்திடுங்க. எங்க வீட்டில் இந்த பூ இல்லை அப்படின்றவங்க நீங்க மார்க்கெட்ல கூட இப்பெல்லாம் இந்த பூவெல்லாம் கிடைக்குது. இந்த பூவை சொல்லி வச்சு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இந்த மாதிரி பூ இருக்கு அப்படின்னா அதுவும் சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய செம்பருத்தி பூவை வைத்து தான் இந்த பரிகாரம் செய்யணும். அதனால இந்த சிவப்பு நிற பூ எங்க இருக்கோ அவங்க கிட்ட கேட்டு கூட நீங்க வாங்கிக்கோங்க.
காசு கொடுத்து வாங்குவது அப்படின்றத செய்துக்கோங்க. காசு கொடுத்து வாங்கி பரிகாரம் செய்யும் பொழுதுதான் அதுக்கு பலன் கிடைக்குங்க. அதனால நீங்க ஒரு ரூபாவாவது கொடுத்து அந்த ஒரு பூவை வாங்கிட்டு வந்துருங்க. ஒரு பூ மட்டும் நம்மளுக்கு போதுங்க. இந்த செம்பருத்தி பூ ஒரே ஒரு பூவை வாங்கி கொண்டு இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரி, இந்த பரிகாரத்திற்கு இப்ப செம்பருத்தி பூ எடுத்து வச்சுட்டோம். அப்புறம் என்னென்ன பொருள் தேவை அப்படின்னா மஞ்சள் தூள் வேணுங்க. சுத்தமான மஞ்சள் தூள் இருந்தது அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது நம்மளே அரைத்து வைத்திருப்போம் இல்லையா, அந்த மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சள் கிழங்க உரசி அந்த விழுதை எடுத்து நம்ம இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி சுத்தமான மஞ்சளும் நம்மளுக்கு வேணும். அடுத்ததா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரம் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு சிறிய அளவிலான பாத்திரம் இருந்தாலே போதும். இல்லை உங்ககிட்ட பெருசாக தான் இருக்கு அப்படின்னா பெருசாக கூட எடுத்துக்கோங்க, பிரச்சனை கிடையாது. எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா நீங்க எடுத்து வச்சிருக்க அந்த ஒரு செம்பருத்தி பூவை போடக்கூடிய ஒரு சிறிய கிண்ணமாக இருந்தா கூட போதும். ஆனா பிளாஸ்டிக் கிண்ணத்தை மட்டும் நீங்க இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணக்கூடாது. மற்ற எந்த உலோகமாக இருந்தாலும் நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதாவது வெள்ளி இருந்தது அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. பித்தளையில இருக்கு அப்படின்னா இந்த பித்தளை பானை, செம்பு அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா காப்பர்ல இருக்கு அப்படின்னா அந்த காப்பர்ல இருக்கக்கூடிய பாத்திரத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எதுவுமே இல்லை அப்படின்றவங்க உங்க வீட்டில் பூஜை அறையில தண்ணீர் ஊற்றி வைப்போம் இல்லையா, அந்த ஒரு பாத்திரத்தை எடுத்து கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஸ்பூன் மாதிரி கூட அதுல போட்டிருப்போம் இல்லையா, அந்த பாத்திரத்தை எடுத்து இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. இப்ப அந்த பாத்திரத்துல சுத்தமான தண்ணீரை பிடிச்சுக்கோங்க. அதுல நம்ம மஞ்சள் தூள் போடணும். ஒன்று உங்ககிட்ட உரசிய சுத்தமான மஞ்சள் இருந்தது அப்படின்னா அதை உரசி அந்த விழுதை அதுல சேர்த்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட சுத்தமான மஞ்சள் எதுவும் இல்லை அப்படின்றவங்க கஸ்தூரி மஞ்சள் தூள் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த கஸ்தூரி மஞ்சள் தூளை கூட இந்த தண்ணீர்ல கொஞ்சம் போல கலந்துக்கலாம். இப்ப இந்த தண்ணீர்ல நம்ம போட்டிருந்த அந்த மஞ்சளை நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இது மேல ஒரு சிவப்பு நிற செம்பருத்தி பூவை போடணும். இப்படி போட்டு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த கிண்ணத்தை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க கையில எடுத்து கிழக்கு பார்த்த மாதிரி நின்னுக்கோங்க. அந்த கிண்ணத்தை உங்க கையில வச்சுட்டு 3 முறை தலையிலிருந்து பாதம் வரை சுற்றணும். ஆண்கள் செய்றீங்க அப்படின்னா அவர்களே அவங்கள சுற்றி கொள்ளலாம். பெண்கள் செய்வதாக இருந்தீங்க அப்படின்னா அவர்களோட கணவர் சுற்றலாம். அப்படி இல்லைன்னா அவர்களே அவர்களுக்கு சுற்றி கொள்ளலாம். வலதுல இருந்து இடப்புறமாக மட்டும்தான் சுற்றணும். அதாவது வலதுல இருந்து இடப்பக்கம் அப்படின்னும் போது ஆன்டி கிளாக் வைஸ் சுத்தணும். கடிகார முள் எப்படி சுற்றுமோ அந்த பக்கம் சுற்றாம அதற்கு எதிர்ப்புறமாக சுற்றணும். வலது புறமாக இருந்து இடது புறமாக சுற்றணும். அதாவது ரைட் சைட்ல இருந்து லெஃப்ட் சைடுக்கா சுத்தணுங்க. அதுக்கப்புறம் இப்ப சுற்றி வைத்த இந்த தண்ணிய அப்படியே ஊற்றிடணுங்க. இவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். சரி, இந்த பரிகாரத்தை இவ்வளவுதானா, இவ்வளோ ஈஸியா செய்யணுமா, இதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க. அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். இப்ப இந்த தண்ணீரை என்ன பண்ணணும் அப்படின்னா கால்படாத இடத்துல அப்படியே கொண்டு போய் ஊற்றிடுங்க. இப்படி செய்யறதுனால ஏதாவது ஒரு ரூபத்துல பணம் நம்மை வந்து அடையுங்க. அப்படிப்பட்ட அற்புதமான பரிகாரம் இது. உங்ககிட்ட பணம் வருவதுல தடை இருந்தது அப்படின்னா நீங்க இந்த மாதிரி சுற்றி கால்படாத இடத்துல ஊற்றும் பொழுது அந்த தடைகள் விலகுங்க. இவ்வளவு சுலபமாக செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை தவற விடாம பண தேவை இருக்கும் பொழுது செய்யுங்க. ஒரு முறை செய்ய தொடங்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு உடனடியாக பணம் வர ஆரம்பிக்கும். இதை பார்த்த உடனே உங்களுக்கு பண தேவை இருக்கும் பொழுதெல்லாம் இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய தொடங்கிடுவீங்க. ரொம்பவுமே எளிமையான பரிகாரம். உங்க வீட்டில் இந்த செடி இல்லை அப்படின்னாலும் இந்த சிவப்பு நிற செம்பருத்தி செடியை வளர்க்க ஆரம்பிச்சிடுங்க. பண தேவை ஏற்படும் பொழுதெல்லாம் இந்த பூவை வைத்து நம்ம பரிகாரம் செய்வதற்கு எளிமையாக இருக்கும். சரி, இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க. இந்த பரிகாரத்தை நம்மளுக்கு செய்யறதுக்கு எந்த நேரமும் எந்த காலமும் பார்க்க வேண்டியது இல்லைங்க. பண தேவை இருக்கு அப்படின்னா உடனே செய்யலாம். எந்த நாள்லையும் செய்யலாம், எந்த நேரத்துலையும் செய்யலாம். ஆனா நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். நியாயமான கோரிக்கைக்காக பணத்தை எதிர்பார்த்து இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அப்பதான் பலன் கிடைக்குங்க. நம்மளுக்கு சில பேருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்றது திடீர்னு வரும். அப்ப நம்மளுக்கு கையில பணம் இல்லாதப்ப பெரிய செலவாக வந்து நிற்கும் பொழுது இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அப்ப உங்களுக்கு இந்த பரிகாரம் ரொம்பவே கை கொடுக்கும். இந்த மாதிரி திடீர் செலவு இல்ல திடீர்னு நம்மளுக்கு ஒரு எமர்ஜென்சியான நிலைமையில நம்மளுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னும் பொழுது இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரே ஒரு பூவை வைத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்து பாருங்க. இந்த பரிகாரத்தை செய்த உடனே உங்களுக்கு பணம் வருவதை நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. அதனால யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கோ அவங்க இந்த பண தேவையை பூர்த்தி செய்து கொள்ள இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. யாருக்கெல்லாம் எவ்வளவு பணத்தொகை தேவைப்படுது அப்படின்றதையும் என்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றதையும் எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பத்தி வெளியே யாருக்கும் சொல்லவும் சொல்லாதீங்க. யாருக்கும் தெரியாம பரிகாரம் செய்யும் பொழுதுதான் நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு தேவையான பணம் வரும்பொழுது இந்த பரிகாரத்தை செய்ததுனால தான் இந்த பணம் வந்தது அப்படின்றத வெளியே சொல்லாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.